இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை வந்து ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் வரப்போகுது. இந் தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகம் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்குள்ளே செயலிழந்துடும் செயலிழந்துடும் அல்ல செயலிழக்க ஆரம்பிச்சிடும் ரெண்டாயிரத்தி நாற்பதில். அதன் பிறகு இப்போ இன்றைக்கி வந்து ஆண்கள் செய்ய சிகை அலங்காரம், சலூன் கடையில் போய் முடி வெட்டிக்கிறாங்க, கத்திரிக்கோல் இருக்குது, ஷேவிங் செட் இருக்குது, அவங்களே இப்படியெல்லாம் இருக்குது. அதனால் நம்ம வந்து தாடியை வந்து தலைமுடியை வந்து வெட்டிக்கிறோம், தாடியை வந்து அழகாக மாற்றிக்கிறோம். ஆனால் வந்து ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு உங்களுக்கு சலூன் கடைலாம் இருக்காது. ஆனால் கத்திரிக்கோல் நம்ம இங்கேருந்து எடுத்துகிட்டு போகணும். ஒரு கத்திரிக்கோல்லாம் இங்கே கிடைக்கிறது தான். அதுக்கப்புறம் உங்களுக்கு கத்திரிக்கோல்லாம் கிடைக்காது. அதுக்கப்புறம் எல்லா தொழிற்சாலைகளையும் மூடிடுவாங்க, இரும்பு தொழிற்சாலை எல்லாம் மூடிடுவாங்க. அப்புறம் கத்திரிக்கோல்லாம் கிடைக்காது. இப்போவே கத்திரிக்கோல் வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ வேணால் அந்த நெருக்கத்தில் கூட வாங்கி வச்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு வாக்கில் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. அந்த கத்திரிக்கோல் நீங்கள் வாங்கி வைக்கிற கத்திரிக்கோல், கத்தி இதெல்லாம் வந்து ஏன் எதுக்காகன்னா இதை வச்சு நீங்கள் நாளைக்கு தாடியை ட்ரிம் பண்ணணும். ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி தாடியை வந்து நீங்கள் வந்து அழகுபடுத்தணும். அது வந்து ட்ரிம் பண்ணி ஒழுங்காக வச்சுக்கணும். இல்லைன்னா வந்து அதுவே பெரிய தாடியாக போயிட்டே இருக்கும். அதை வந்து அழகுபடுத்தணும். வாயை மூடிக்கும், மீசை வளர்ந்து வாயை மூடிக்கும். அதெல்லாம் கட் பண்ணுறது இப்போ ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால் வந்து இப்போதைக்கு நமக்கு கத்திரிக்கோல் கிடைக்குது, இங்கே கிடைக்குது, இந்த இயந்திர அறிவியல் உலகில் கிடைக்குது. நாம் வந்து ஒரு ஐநூறு வருஷத்துக்கு உழைக்கிற மாதிரியான கத்திரிக்கோலை வாங்கி வச்சுக்கணும். அப்புறம் வந்து அதை நல்லா தீட்டுற மாதிரி அப்பப்போ மழுங்கிரும், அதை தீட்டுற மாதிரியான சாணம் பிடிக்கிற மிஷின் அதையும் நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். அல்லது கல் அதை வாங்கி வச்சுக்கலாம். அது எல்லாருக்குமே ஒரு குடும்பத்துக்காவது ஒன்று தேவை. கத்திரிக்கோலுங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் தேவை. இந்த உலகத்தில் எட்நூறு கோடி பேர் இருக்கிறாங்க அப்படின்னா பெண்களுக்கு இந்த கத்திரிக்கோல் தேவையா என்னன்னு தெரில, ஆண்களுக்கு தேவை. ஆண்கள் அனைவருக்கும் நானூறு கோடி ஆண்கள் இருக்காங்க அப்படின்னா குறைந்தது முந்நூறு கோடி கத்திரிக்கோலாக தேவை. அதாவது ஐநூறு வருஷம் உழைக்கிற மாதிரியான கத்திரிக்கோல் அது இன்னும் தயாரிக்கப்படலை. அப்போது இதெல்லாம் மனசில் வச்சு இதையே ஒரு ஒரு நிறுவனம் என்ன பண்ணலாம், கத்திரிக்கோல் இது வந்து ஒரு ஐநூறு வருஷம் உழைக்குங்க அந்த மாதிரி ஒரு கத்திரிக்கோலை கண்டுபிடிச்சி விற்பனை செஞ்சால் அப்படி ஒரு விற்பனை இங்கே இனிமேல் வாய்ப்பு இருக்குது. ரெண்டாயிரத்தி நாற்பதுக்குள்ளே இப்படி ஒரு விற்பனைக்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டாயிரத்தி நாற்பதுக்குள்ளே இனிமேல் என்ன தெரியுமா, ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் நீங்கள் பயன்படுத்த போகிற பொருட்கள் அதை வந்து இப்போவே தயாரித்து நீங்கள் அப்படி சொல்லி விற்கலாம். ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு நீங்கள் பயன்படுத்துவதற்கு ஏற்ற கத்தி, நீங்கள் பயன்படுத்துவதற்கு ஏற்ற வீட்டு உபயோகப் பொருட்கள், இது ஐநூறு வருஷம் வரும், ஐநூறு வருஷம் உறுதியாக உழைக்கும், ஐநூறு வருஷம் உறுதியாக உழைக்கிற கத்தி, ஐநூறு வருஷம் உறுதி உறுதியாக உழைக்கிற அல்லது ஆயிரம் வருஷம் உறுதியாக உழைக்கிற மண்வெட்டி, ஆயிரம் வருஷம் உறுதியாக உழைக்கிற கடப்பாரை, ஆயிரம் வருஷம் உறுதியாக உழைக்கிற கடாய், ஆயிரம் வருஷம் உறுதியாக உழைக்கிற அண்டா குண்டா அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரம் ஐநூறு வருஷம் உழைக்கிற ஆயிரம் வருஷம் உழைக்கிற போகிற போர்வை, தலைவணை தலையணை அந்த மாதிரி ஏதாவது கண்டுபிடிச்சா போட்டுருங்க. அதுக்கு ஒரு விற்பனை இருக்குது. மக்கள் அதை வாங்கியே ஆகணும், வேறு வழியே கிடையாது.
ஆயிரம் வருஷம் வர மாதிரியான ஒரு மண்வெட்டியை ஒவ் ஒரு மண்வெட்டியை தயாரிக்கிறாங்கன்னா அது ஒவ்வொருத்தரும் இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொருத்தரும் வாங்கியே ஆகணும். ஏன்னா அது வே வேண்டான்னு விட்டால் பின்னாடி அவங்க கஷ்டப்படுவாங்க. ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் கஷ்டப்படுவாங்க. அதனால் இப்படி ஒரு வியாபார வாய்ப்புங்கிறது இருக்குது. அதாவது ஐநூறு ஆயிரம் வருஷத்துக்கு த இப்போ பயன் தருகிற ஆடைகள் அப்படின்னு கூட ஒரு வியாபாரத்தை ஆரம்பிக்கலாம். ஏன்னா இது எல்லாம் மக்கள் வாங்கி ஆகணும். இப்போ வாங்கலைன்னா அவங்களுக்கு எப்போதுமே கிடைக்காது. இப்போ இப்போ வாங்கி ஆகணும். இந்த இருபது வருஷத்தில் அவங்க வாங்கி ஆகணும். ஆயிரம் ஆயிரம் வருஷத்துக்கு பயன் தருகிற வீட்டு உபயோகப் பொருட்கள், கடப்பாரை, கத்தி, அரிவாள், மண்வெட்டி, அந்த மாதிரி நிறைய பொருட்களை த அப்புறம் ஆட்டு உரல், அம்மி அம்மி, ஆட்டு உரல், அப்புறம் உரல், உலக்கை, இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு ஐட்டம், கத்தி, கடப்பாரை, இந்த மாதிரியெல்லாம் ஒரு ஐட்டம். அப்புறம் போர்வை, முக்கியமாக போர்வை, இது வந்து ஆயிரம் வருஷம் உழைக்குங்க. அந்த மாதிரி ஏதாவது கண்டுபிடிக்க முடியுமா உங்களால்? கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி மக்கள் கொடுங்க. இது ஒரு வியாபார வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரியான வியாபார வாய்ப்பு ஒன்று இருக்குது. அல்லது ஏதாவது சின்னதாக வாகனம் ஏதாவது அது மாதிரி இந்த இந்த வாகனமும் உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு வரும். அதோட டயர், அந்த மாதிரியான டயர் ஏதாவது இரும்பு டயர் அது மாதிரி ஏதாவது ஒன்று. நான் ஒரு உங்கள் நோக்கம் உங்களுக்கு சொல்லியாச்சு. இது ஒரு ரொம்ப காலத்துக்கு தேவை, மக்களுக்கு தேவை. இதுக்கப்புறம் நமக்கு இதெல்லாம் கிடைக்காது. அதனால் இப்போவே தயாரித்து நீங்கள் எதை கொடுக்க முடியும், இயற்கையோடு இணைந்து வாழப்போகிற மக்களுக்கு எதை நீங்கள் உற்பத்தி பண்ணி நீங்கள் கொடுக்க முடியும், அதன் மூலம் நீங்கள் பணமும் சம்பாதிச்சுக்கோங்க. இன்னொரு பத்து இருபது வருஷம்தான் உங்களுக்கு டைம். அதுக்குள்ளே ஒரு வாழ்க்கை இருக்குல்ல, அந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு உங்களுக்கு பணம் தேவை, சொகுசாக வாழ்கிறதுக்கு. அதுக்கு ஏதாவது விற்பனை பண்ணி மக்களுக்கு மக்களுடைய எதிர்கால தேவையை பூர்த்தி செய்து அதன் மூலம் நீங்கள் பணத்தை சம்பாதிச்சுக்கோங்க. ஏன்னா இது நீங்கள் பண்ணி தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. முடிஞ்சால் பண்ணுங்கள். அந்த வகையில் கத்திரிக்கோல் வந்து ரொம்ப தேவை. கத்திரிக்கோல் மூலமாக வந்து ஆண்கள் தாடியை வெட்டிப்பாங்க, அதை வந்து மீசையை க மீசையை வந்து ட்ரிம் பண்ணிப்பாங்க. இல்லைன்னா வாயெல்லாம் மூடிடும் மீசை, ரொம்ப சிரமப்படுவாங்க. தாடி அப்படியே வளர்ந்துடும், நிறைய வளர்ந்துடும். சரி, ஒரு நல்ல கத்திரிக்கோல் ஒரு ஐநூறு ஆயிரம் வருஷத்துக்கு உழைக்கிற மாதிரியான கத்திரிக்கோலை வந்து ஒரு ஒரு முந்நூறு கோடி கத்திரிக்கோல் தயாரித்து மக்கள்கிட்ட கொடுக்கணும். கொடுத்தாக்கா, ஆண்கள்கிட்ட கொடுத்தா அவங்க அங்கே அடுத்தடுத்த தலைமுறைக்கு அதை கொடுத்துருவாங்க. ஒரு அப்பா வந்து தனது மகனுக்கு கொடுப்பாரு. அதில் ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு கத்திரிக்கோல் இருந்தாலே எல்லாருமே பயன்படுத்துவாங்க. இப்படி வந்து கத்திரிக்கோலோட எதிர்கால பயன்பாடு கண்டிப்பாக தேவை. இல்லைன்னா ரொம்ப சிரமப்படுவாங்க மக்கள். கத்திரிக்கோல் இல்லாமல் முடியை கட் பண்ண முடியாமல், முடியை கட் பண்ண வேண்டிய அவசியம் எல்லாத்துக்குமே இருக்குது. ஆண்களுக்கு இருக்குது, பெண்களுக்கு இருக்குது. பெண்கள் தங்களுடைய பிறப்புறுப்பு, கம்கூடு அதெல்லாம் கட் பண்ண வேண்டியிருக்குது. அப்போ கத்தி கத்திரிக்கோல் ஏதாவது இருக்கணும். இல்லைன்னா ரொம்ப சிரமமாக இருக்கும்.
அதனால் இப்போ நம்மக்கிட்ட கிடைக்கிது, அதை வாங்கி வச்சுப்போம். அது ஒரு ஐநூறு ஆயிரம் வருஷத்துக்கு வர்ற மாதிரி ஒரு த இருந்துட்டால் நல்ல வசதி. அதுக்கப்புறம் ஒரு ஐநூறு வருஷம் ஆயிரம் வருஷம் கழித்து நம்மக்கிட்ட உலோகங்களே இருக்காது. எந்த கத்தி கடப்பாரை, நம்ம இப்போ எடுத்து வைக்கிற கத்தி கடப்பாரை எதுவுமே வந்து ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு அப்புறம் இருக்கவே இருக்காது. அதுக்கப்புறம் உலோகங்கள் இல்லாத வாழ்க்கையை தான் மனித உயிர்கள் வாழ்வார்கள். இன்னும் எளிமையாகிவிடும். உலோகங்கள் தான் நமது வாழ்க்கையை இன்னும் கடினமாக்குகிறது. நம்ம நிறைய உழைக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா உலோகங்கள் தான் காரணம். உலோகங்கள் இல்லைன்னா நம்மளால் கடினமாகவே உழைக்க முடியாது, நிறைய நேரமும் உழைக்க முடியாது. இப்போ விவசாயம், ஒருத்தர் வந்து நாள் ஃபுல்லாக விவசாயம் பண்ணுறாருன்னா அதுக்கு என்ன காரணம்? தோட்டத்திலே இருந்து உழைச்சிட்டு வராருன்னா அதுக்கு வந்து அவர்கிட்ட மண்வெட்டி இருக்குது, கடப்பாரை இருக்குது, அருவா இருக்குது, உலோகங்களாலான கருவிகள் இருக்குது. அதனால தான் அவரால் நாள் முழுவதும் உழைக்க முடியுது. உலோகங்களாலான கருவிகளே அவர்கிட்ட இல்லை அப்படின்னு மண்வெட்டி கடப்பாரை எதுவுமே இல்லைன்னா அவரால் உழைக்கவே முடியாது. அவரால் பெருசாக ரொம்ப நேரம் தோட்டத்தில் இருந்து அவர் ஒன்றும் செய்ய போகிறது இல்லை. அது அங்கே வந்து உலோகங்கள் இல்லாத ஒரு கா காலம் வரும். உலோக பயன்பாடை நம்ம என்ன தான் எடுத்து வச்சா கூட இந்த உலகத்துலேருந்து, இயந்திர அறிவியல் உலகத்துலேருந்து நாம் என்ன தான் நிறைய உலோகங்களாலான கருவிகள் பொருட்களை எல்லாத்தையும் எடுத்து வச்சுருந்தா கூட அது வந்து இன்னொரு ஐநூறு வருஷம், அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் ஒரு ஐநூறு வருஷம் அல்லது ஆயிரம் வருஷமே வருதுன்னு வைங்க. அதுக்கப்புறம் எப்படினாலும் என்றைக்கா ஒரு நாள் வந்து இந்த பொருட்களை எல்லாம் காணாமல் போயிடும். மக்கள் மக்களிடமிருந்து விலகி எங்கேயா ஓடி எல்லாம் போயிடும், தொலைஞ்சு போயிடும், ப அப்புறம் அழிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் உலோகங்களே இருக்காது. மனித வாழ்க்கையில் உலோகங்களே இருக்காது. உலோகம்னா என்னன்னு கேட்பாங்க. உலோகங்களே இல்லாமல் அவங்க எப்படி வாழ போகிறாங்க, எப்படி பிரச்சனை நிலையாக வாழ போகிறாங்க, உலோகங்களே இல்லாமல் எப்படி விவசாயம் பண்ண போகிறாங்க, உலோகங்களாலான கருவிகளே இல்லாமல் எப்படி விவசாயம் பண்ண போகிறாங்க அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணுவாங்க. அதுக்காக உலோகங்களே இல்லை, இனிமேல் நம்மளால் விவசாயம் பண்ண முடியாது, உலோகங்களால் மண்வெட்டி இல்லை, கடப்பாரை இல்லை, இனிமேல் நம்மளால் விவசாயம் பண்ண முடியாது, வாங்க நாடோடிகளாக உணவை தேடி அலைவோம் காடு மேடுன்னு சொல்லிட்டு அப்படின்னு போனாங்கன்னா மனித வாழ்க்கை நாசம் அடைஞ்சிரும். நிலையாக ஒரு இடத்துல வசிக்கணும். அப்போது வந்து உலோகங்களே இல்லைன்னா கூட நாம் எப்படி வாழ்கிறது அப்படி பற்றி யோசிக்கணும். மனித உயிர்களுக்கு கற்பனை திறன் இருக்குது, சிந்திக்கின்ற திறன் இருக்குது, அதை வச்சு அவங்க ஒற்றுமை இருக்குது, எல்லாரும் ஒற்றுமை இருக்குது, கைகள் இருக்குது, எல்லாத்துக்கும் மேலே இந்த கைகள் இருக்குது, பத்து பத்து விரல்கள் இருக்குது, அதை வச்சு அவங்க சாதிக்க முடியும்.